Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் சூழ்ச்சியில் நிலைகுலையும் சஜித் அணி, ஆபத்தான நபராக அனுரகுமார. பாடசாலை விடுமுறை மற்றும் கற்றல் செயற்பாடுகள் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நாளை கூடுகிறது நாடாளுமன்றம். மின்சார ஊழியர் சங்கம் ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக நீதிமன்றம் தடை உத்தரவு. யாழில் இடம்பெற்ற பயங்கர விபத்து, ஒருவர் படுகாயம். வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. பல இடங்களில் கொட்டப்போகும் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. பொதுமக்களுக்கு மத்திய வங்கி வெளியிட்டுள்ள எச்சரிக்கை அறிவித்தல். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அரசியல் கட்சிகள் தமது பலத்தை வெளிப்படுத்தும் வகையில் மே தினம் கூட்டங்களை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருக்கு மிகவும் முக்கியமானது என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சமகாலத்தில் அரசியல் கட்சிகள் பிளவுபட்டுள்ளன. இதன் பின்னணியில் அரசியல் சூழ்ச்சிகளில் தலை சிறந்து விளங்கும் ரணில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் அரசியல் பலத்தை அதிகரித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் ரணில் உள்ளார். அதேவேளை தம்வசமுள்ள உறுப்பினர்களை பிளவுபடாமல் பாதுகாக்க வேண்டிய நிலைமை சஜித்துக்கு ஏற்பட்டுள்ளது. சஜித் தரப்பில் உள்ளவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் மந்திர ஆலோசனைகளில் ரணில் ஏற்கனவே ஈடுபட்டுள்ளார். பல விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டுள்ளதாகவே கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அணியில் பலம் பொருந்தியவர்களின் பெயர்களை கூறி வரும் சஜித் அணியினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய தயாராக இருப்பதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் மறுபுறத்தால் சவால் மிக்கவராக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான முதல் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளை ஆரம்பமாக உள்ளதோடு மே 6ஆம் தேதி முடிவடைவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் பாடசாலை தவணை மே மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு நாடு முழுவதும் 2023 அல்லது 2024 கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை 6ஆம் தேதி ஆரம்பமாகி 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை சீட்டுகள் வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் பரீட்சை அனுமதி அட்டைகளை பாடசாலை அதிபர்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விவாதம் நாளை முதல் 3 நாட்களுக்கு நடத்துவதற்கு நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு தீர்மானித்துள்ளது. நாளை 24ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை சட்டத்திருத்த சட்டமூலம் மற்றும் அபாயகரமான போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் உள்ள உத்தரவுகள் மீது விவாதம் நடத்தப்பட்டு அதன் பிறகு ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விவாதம் தொடங்கும். இந்த விவாதத்துக்கான பிரேரணை எதிர்க்கட்சிகளால் கொண்டுவரப்பட்டதுடன் முன்னதாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக 13 கோடி ரூபாய் செலவில் 11 நாட்கள் நாடாளுமன்ற விவாதம் நடத்தப்பட்டது. இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் நாளை பொல்துவ சுற்றுவட்டத்தை அண்மித்து நடத்த ஏற்பாடு செய்துள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்றுள்ளனர். வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பொல்துவ சுற்றுவட்டத்தை சுற்றி பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் எந்தவொரு வீதியையும் மறித்து ஆர்ப்பாட்டம் அல்லது வன்முறையில் ஈடுபடுவதை தடை செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறும் பட்சத்தில் போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நாலுகால்மட சந்தியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் நபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று மதியம் முச்சக்கர வண்டியொன்று பட்டாரக வாகனத்துடன் மோதியதில் ஏற்பட்டுள்ளது. மானிப்பாய் காரைநகர் பிரதான வீதியில் நாலுகால்மடம் சந்தியிலுள்ள அரைக்கும் ஆலை ஒன்றிலிருந்து பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி பயணிக்க தொடங்கிய நிலையில் பின்புறமாக ஆறுகால்மடம் பகுதியிலிருந்து வருகை தந்த பட்டாரக வாகனம் மோதியுள்ளது. அதன்போது முச்சக்கர வண்டியினை செலுத்திய ஆறுகால்மடம் பகுதியினைச் சேர்ந்த 20 வயதான அஜிந்தன் எனும் இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை பட்டாரக வாகனம் மின்கம்பத்துடன் மோதி பகுதியளவில் சேதமடைந்த நிலையில் வாகன சாரதி காயங்களின்றி மீட்கப்பட்டுள்ளதுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் கொன்சியுலர் பிரிவானது வரும் 2024 மே 2ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும்படியாக பத்திரமுள்ள சுபுத்திபுர வீதியிலுள்ள ஜூரு ரூபாய் இன் R 16ஆம் தளத்திலுள்ள புதிய இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுகிறது. அன்றைய தினத்திலிருந்து புதிய அலுவலக இடத்தில் வழமையான அலுவலக நேரங்களான திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 8:30 மணி முதல் மாலை 4:15 வரை சகல கன்சியுலர் சேவைகளும் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையின் மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் உவா மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிகின் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. புத்தளம் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். ஆகவே பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இலங்கையில் தடை செய்யப்பட்ட பிரமித் திட்டங்களை நடத்தும் மேலும் 8 நிறுவனங்களின் விவரங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான அறிவித்தல் ஒன்றை விடுத்து மத்திய வங்கி குறித்த நிறுவனங்கள் தொடர்பான விவரங்களை தெரிவித்துள்ளது. அது மாத்திரமன்றி இத்தகைய திட்டங்கள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடனும் விழிப்புடனும் செயல்படுமாறு பொதுமக்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. தடை செய்யப்பட்ட பிரமை திட்டத்தை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடங்கும், வழங்குகின்ற, விளம்பரப்படுத்துகின்ற, நடத்துகின்ற, நிர்வகிக்கின்ற எந்த ஒரு நபரும் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்கிறார் என்று மத்திய வங்கி குறிப்பிடுகின்றது. சில பிரமை திட்டங்களை நடத்தும் நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியுடன் சில உடன்படிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கும் சில தரப்பினரின் கூற்றுக்களை நிராகரிப்பதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.